வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ரொம்ப வந்து ஒரு கடினமான ஒரு தேர்தலாக அனைவருக்குமே அமையும். ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய கட்சிகள் வந்து பெருகிக்கிட்டே போகிறதுனால திமுக, admk இந்த ரெண்டு கட்சிகளும் ஒரு கதி கலங்கி தான் இன்றைக்கி நிற்கிறாங்க. ஏன்னா வந்து புதுசாக வந்திருக்கிற நம்ம இளைய தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் ரெண்டு சேர்ந்து விஜயோட மாசை, விஜயோட இமேஜை கெடுக்கிறதுக்கு நிறையா வேலைகளை இப்போ இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் இப்போ வந்து கசிஞ்சிருக்கு. எது எப்படியோ வந்து விஜயகாந்தை காலி பண்ண மாதிரி விஜயை காலி பண்ணுறதுக்கு எல்லா சதி வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காலம் வந்து இளைய தளபதி விஜயை முதலமைச்சராக ஆக்குமா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.